ஆன்மீக பாதையில் இன்று ராமர் எப்படி இருந்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். தன் பாதையில் எண்ணிலடங்கா தடங்கல்களும் சோதனைகளும் பரவிருந்த போதிலும் தர்மத்தை நிலைநாட்டும் திடமான மற்றும் சக்தி வாய்ந்த குறிக்கோளை கொண்டிருந்த ராமபிரான் வாழ்க்கை பாதை நமக்கு ஒரு உதாரணமாக விளங்கும். தர்மத்தின் பாதையை தொடர்ந்து பின்பற்றி அந்த பாதையிலிருந்து விலகி செல்லாமல் சென்றது அவரை ஒரு முழுமையான மனிதனாக மாற்றியது. ராமபிரானை பற்றி பல விஷயங்களும் அவர் கடந்து வந்த சோதனைகளை பற்றியும் நமக்கு தெரிந்தாலும் ராமபிரான் எப்படி இருந்தார் என்பது இன்னும் கேள்விக்குறியாகவே உள்ளது. இந்து மதத்தின் ராமபிரான் விஷ்ணு பகவானின் அவதாரம் வர்ணிக்கப்படுகிறார். விஷ்ணு பகவானின் அவதாரங்கள் சாதாரண மனித வழியில் இறப்பை சந்திக்காது. ராமபிரான் தானாக முன்வந்து சராயு நதியில் இறங்கி வைகுண்டத்தை அடைந்த சிலர் நம்புகின்றனர். ராமபிரானின் இறப்பை விளக்க பத்மபுராணம் முயற்சி செய்துள்ளது. அதனை பற்றி தெரிந்து கொள்ள தர்மத்தை நிலைநாட்டி உண்மையான சந்தோஷத்திற்காக பாதையை மக்களுக்கு வழிகாட்டுவது அவரின் குறிக்கோளாக விளங்கியது. அவர் ஆட்சி காலத்திற்கு பிறகு அவர் புதல்வர்களான லவாவும் குசாவும் அவர்களின் தந்தையைப் போல் அதே குறிக்கோளுடன் ஆட்சி புரிந்தார்கள். அவருடைய ஆட்சி காலம் முடிவடைந்த பொழுது ராமபிரானின் மனைவியான சீதா தேவியை பூமாதேவி மீண்டும் பூமிக்கு அடியில் அழைத்துச் சென்று விட்டார் என நம்பப்படுகிறது. ஒரு முறை ராமபிரானை சந்திக்க ஒரு முனிவர் வந்தார். அவரிடம் தனிமையில் உரையாட வேண்டுமென கேட்டுக்கொண்டார். அந்த முனிவருடன் ஒரு அறைக்கு சென்ற ராமர் லக்ஷ்மணனை அந்த கதவுக்கு காவல் இருக்கச் சொன்னார். மேலும் எந்த ஒரு ஆத்மாவையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். ராமபிரான் அந்த முனிவருடன் பேச சென்றதே அவருடைய கடைசி தருணம் என நம்பப்படுகிறது. அந்த முனிவர் வேறு யாருமின்றி அவதாரம் முடிந்துவிட்டது என்பதை சொல்லும் காலமாகும். இந்த உலகத்தில் ராமபிரான் ஆற்ற வேண்டிய கடமை முடிந்துவிட்டதால் அவர் வைகுண்டத்திற்கு வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது என அந்த முனிவர் ராமரிடம் கூறினார். இந்த தருணத்தில் முன் கோபத்திற்கு பெயர் பெற்ற துர்வாச முனிவர் ராமரை சந்திக்க விரும்பினார். லக்ஷ்மணர் அனுமதிக்காததால் அயோத்தியா நகரத்தின் மீது சாபமிடுவதாக எச்சரித்தார். அயோத்தியா மக்களை காக்க வேண்டி தன் உயிர் ஆபத்தில் இருந்தாலும் துர்வாச முனிவரை உள்ளே செல்ல அனுமதி அளித்தார். லக்ஷ்மணன் அயோத்தியாவை காப்பாற்ற தண்டனை ஏற்று மரணத்தை தழுவ முன்வந்தார். அப்போது காலத்தின் பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு அந்த அறைக்குள் லக்ஷ்மணரை செல்ல சொன்னார் துர்வாசா. அதனை உடனடியாக ஏற்றுக்கொண்ட லக்ஷ்மணர் அப்போது காலத்தின் பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு அந்த அறைக்குள் லக்ஷ்மணரை செல்லச் சொன்னார் துர்வாசர். அதனை உடனடியாக ஏற்றுக்கொண்ட லக்ஷ்மணர் அந்த வடிவத்தை எடுத்தார். தன் தம்பியின் நோக்கம் நிறைவேறியதை அறிந்த ராமர் சராயு நதியில் இறங்க முடிவெடுத்து தன் அவதாரத்தை முடித்து கொண்டார்.